Hi hello friends, welcome back to Vanaja Arumugam. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பிரண்டை துவையல். இந்த பிரண்டை துவையல் எதுக்கெலாம் நமக்கு யூஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜாயிண்ட் பெயின் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா இந்த முட்டி வலி, கை வலி, கை ஜாயிண்ட்டு இந்த மாதிரி இடத்துல இருக்க பெயினெல்லாம் வந்து இது துவையலாக நம்ம அரைச்சி சாப்பிடும்போது நமக்கு வந்து இந்த வலி வந்து நமக்கு குறையும்னு சொல்லுவாங்க. இப்போ நாங்கள் வந்து எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருந்த பிஞ்சு பிரண்டையாக பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். இது வந்து கையெல்லாம் அரிக்கும். இதில் எண்ணெய் தடவிட்டு தான் நம்ம வந்து நார் உரிக்கணும். இதை இப்படி உடைச்சோம்னா அந்த நாலு மூலையில் வந்து நார் வரும். இந்த நாரெல்லாம் நம்ம எடுத்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம வந்து இந்த சட்னி அரைக்கும்போது வதக்குறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரொம்ப பிஞ்சு தண்டில் தான் செய்யணும். ரொம்ப முத்தின தண்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப அரிக்கும். சட்னி வந்து அவ்வளோக்கு சாப்பிட முடியாது. தொண்டையெல்லாம் கரகரன்னு இருக்க மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இதை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். இப்போ எப்படி வ வதக்கலாம் என்னன்றதை பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, தக்காளி வந்து பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், அஞ்சு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா, அப்புறம் புளி. இப்போ பேன் வச்சுட்டு பேன் ஹீட் ஆனோன்னே நம்ம இந்த காய் வதக்குறதுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம பிரண்டி அதில் சேர்த்து வதக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ இந்த பிரண்டியை நம்ம அதில் போட்டுடலாம். ஏற்கனவே நம்ம கழுவி வச்சுருக்கிறதுனால அந்த ஈரம் அப்புறம் வந்து பிரண்டையில் இருக்கிறது வந்து கொஞ்சம் வெடிக்கும். அதை பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஸோ இப்போ நல்லா வந்து கிண்டி விட்ருங்க எண்ணெயில். இது இப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து நல்லா வதங்கட்டும். இதுக்கப்புறமா தான் நம்ம வந்து அடுத்தடுத்து நம்ம இந்த உளுந்து இதெல்லாம் வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம சேர்க்கணும். இப்போ இது வதங்கட்டும். இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இதில் இருக்கிற எண்ணெயிலே நம்ம மற்றதெல்லாம் போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து காஞ்ச மிளகா, அந்த பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா இந்த தக்காளி, வெங்காயம் எல்லாமே அதில் போட்டு ஒரு கிளறி விட்டுட்டிங்கன்னா இதில் சேர்ந்து எல்லாமே ஒன்றா வதங்கிடும்.
வெங்காயம்லாம் முது முழுசாகவே போட்டு வதக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதனால தான் நாங்கள் வந்து கட் பண்ணாமல் அப்படியே முழுசாகவே போட்டுட்டோம். இதில் வந்து கொஞ்சம் ஒரு கட்டி பெருங்காயம் வந்து இதில் சேர்த்துக்கிறோம். அப்புறம் உளுந்தம் பருப்பு எல்லாம் ரொம்ப வதங்க வேணாம், லைட்டாக வதங்கினா போதும். இதுக்கப்புறம் நம்ம சட்னி அரைக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் புளியை சேர்த்துக்கலாம். இதோட ஒரு ஸ்பூன் வந்து இந்த துவையலுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே இப்போ ஈவனாக நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதாங்க, இது எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. இதை அரைச்சோன்னே சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நானுமே இன்றைக்கி வந்து இந்த சாதத்தில் தான் போட்டு சாப்பிட போகிறேன். இதை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் வந்து ஜாயிண்ட் பெயின் இருக்குதோ அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வலி குறையும். இதில் அவ்வளோ மெடிசன் இருக்குது. அதுவும் இல்லாமல் நம்ம உடம்புக்கு நார் சத்தும் இது மூலயமா நமக்கு கிடைக்கும். இதில் வந்து இந்த துவையல் பிரண்டை துவையலில் வந்து புளிப்பு, காரம் அதுவும் இருக்கும். இந்த பிரண்டைக்கு வந்து வாசனை எதுவுமே இருக்காது. நார்மல் துவையல் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்னன்ட்டு. நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my channel.